அனைவருக்கும் இனிய வணக்கம். கிரேக்க நாட்டில் டெமஸ்தனிஸ் என்ற ஒரு வக்கீல் இருந்தார். அவர் நல்லா கஷ்டப்பட்டு படித்து வந்து அந்த துறைக்கு வந்திருக்காரு. கோர்ட்டில் போய் அவர் வாதாடுறாரு. ஆனால் அவர் வந்து திக்குவாய். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அவர் நினச்ச கருத்துக்கள் எல்லாம் சிறப்பாக தான் எடுத்து சொல்கிறாரு. ஆனால் அங்கே நீதிபதியோ மற்ற அந்த வக்கீல் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் சிரிச்சிடுறாங்க. இவருக்கு அந்த அவமானம் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வந்த உடனே தனக்குள் ஒரு சபதம் எடுக்கிறாரு. அடுத்தது கோர்ட்டுக்கு போகும்போது நல்ல பேச்சு திறமையோட போகணும்னு நினச்சவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வந்து தன்னுடைய தலையில் வந்து ஒரு சைடு மட்டும் மொட்டை அடிச்சிடுறாரு. அப்புறம் வீட்டுக்குள்ளேயே அவமானம் தாங்காமல் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாரு. அப்புறம் நிறைய புத்தகம் படிக்கிறாரு. அது அந்த கண்ணாடி முன்னால் நின்று பேசி பார்க்குறாரு. கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் தெரியுது. அடுத்தது என்ன பண்ணுறாரு, கடற்கரைக்கு போகிறாரு. சின்ன சின்ன கூழாங்கல்லால் எடுத்து வாயில் போட்டு அந்த சத்தமாக பேசி பார்க்குறாரு. அதில் கொஞ்சம் அவருக்கு அந்த முன்னேற்றம் தெரியுது. அப்புறம் இந்த மலைப்பகுதியில் வந்து வேகமாக அப்படியே மூச்சு வாங்க நடந்து போயிட்டு சத்தமாக பேசி பார்க்குறாரு. அந்த நீளமான வார்த்தைகளெல்லாம் சொல்லி சொல்லி பேசி பார்க்குறாரு. அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா, த ரெட்டாரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செஞ்சதுனால கொஞ்சம் முன்னேற்றம் அடைகிறாரு. எதிர்காலத்தில் அரிஸ்டாட்டில் ரெட்டாரிக்ஸ் என்ற ஒரு நூலை அவர் எழுதினார். இப்போ அவருக்கு நல்ல பேச்சு திறமை, ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு. இப்போ கோர்ட்டில் போய் நிற்கிறாரு. அங்கே எதிராக நின்ன அந்த வக்கீலுக்கு எதிராக வந்து வாதாடுறாரு. அவருடைய பேச்சு திறமைக்கு யாரும் ஈடு கொடுக்க முடியல. நீதிபதியும் அசந்து போயிட்டார். பார்க்குறவங்களெல்லாம் இந்த எப்படி ஏளனப்படுத்தினாங்களோ இன்றைக்கி அவரை பார்த்து எல்லாரும் வியக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? அவருடைய அந்த அவமானத்தை தாங்க முடியாமல் போன அந்த டெமஸ்தனிஸ் அவருடைய முயற்சி, தன்னம்பிக்கை எல்லாத்தையும் வேணுங்கிற அளவுக்கு அந்த துறையில் வரணும்னு சொல்லி நினச்சார் பாருங்க. இறுதியில் வெற்றி அடைஞ்சு காமிச்சாருங்க. அதுக்கு மேலே அந்த கோர்ட்டில் அவரை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாதான். அவருடைய விடாமுயற்சி தாங்க காரணம். அவர்தான் டெமஸ்தனிஸ்.